வணக்கம். நம்மளுடைய இந்த காவல்காரன் பிஎம் பாரத் மீடியா அப்படின்ற இந்த சேனலுக்கு பெருத்த ஆதரவு வழங்கி, அதாவது இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பட்டன் அமுக்கி நம்மளுடைய சேனலுக்கு பெரிய ஆதரவு வழங்குமாறு கேட்டுக்கிறேன். இன்னைக்கு பார்க்கக்கூடிய நாம் பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர் அவருடைய கட்சி இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த மனித குலத்துக்கே, அதாவது இந்த மானுடத்துக்கே எதிரான ஒரு கட்சி. மிக மிக பெரிய அளவுக்கு மனிதர்களுக்குள்ள ஒரு பெரிய பிளவை ஏற்படுத்தி ஒவ்வொருவருக்கு ஒருத்தர் பிடிக்காத மாதிரி ஆக்கி அதன் மூலியமா ஒரு அரசியல் பலன் அடைவதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம். எப்படி அப்படின்னு கேக்குறீங்கன்னா, அதாவதுங்க அவர் மாவீரன் பிரபாகரன் அவர்களே இன்றைய காலத்துல உயிரோட இருந்திருந்தாரு அப்படின்னு சொன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இவர் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலையுமே ஏத்துக்கவே மாட்டார். எதை ஏத்துக்க மாட்டாரு? துளி துளியும் கூட எம்ஜிஆர் அவர்களை அவர் தமிழர் அல்ல, இவர் தமிழர் கிடையாது அப்படின்னு இவர் சொல்லக்கூடிய அந்த கருத்தை அவர் ஏத்துக்குவாரா? மாவீரன் பிரபாகரன் ஏத்துப்பாரா? இல்ல ஜெயலலிதா அம்மா அவர்களை தமிழர் இல்ல அப்படின்ற கருத்தை ஏத்துக்குவாரா? இல்ல விஜயகாந்த் அவர்களை, இறந்த மறைந்த காலமான திரு விஜயகாந்த் கேப்டன் அவர்களை வாழ்நாளில் வேற்று மொழி படத்துல நடிக்கவே கூடாதுன்னு ஒரு பிரின்சிபலோட வாழ்ந்த அந்த கேப்டனையே வந்து இவர் தமிழர் இல்லை அப்படின்ற லிஸ்ட்ல தான் வச்சு பிரச்சாரம் பண்றாரு. இது வைகோ வரைக்கும் அவருக்கும் இதே தான், இவர் தமிழர் இல்லை அப்படின்றது தான் சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைப்பாடு. இவங்க இங்க பிறந்தாலும் சரி இங்க ஆளக்கூடாது. பல நூறு வருஷங்களா அண்ணன் தம்பியா ஒற்றுமையா இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு கொடுத்திருக்க அந்த உரிமையை எடுத்து நாம இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம், ஒண்ணு மண்ணா பழகிட்டு இருக்கோம். இப்ப இவரை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயங்களை முன்னிறுத்தி இதுதான் இவர் கட்சியினுடைய கொள்கை, இத எந்த காலத்திலேயாவது மாவீரன் அவர்களால ஏற்றுக்க முடியுமா? அவர் வந்து அவருக்கு உதவி செஞ்ச எல்லாரையுமே, ஈழத்துக்காக உதவி செஞ்ச எல்லாரையுமே அவர் தமிழனா தான் பார்த்தாரு. இவருடைய இந்த கருத்து மிகப்பெரிய பிளவு, நிறைய இடங்கள்ல ஜாதிய மோதல்கள், இது மாதிரி மொழிவாரி சிறுபான்மையினர் அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பாதுகாப்பு இன்மை, வரக்கூடிய நம்மளுடைய பெண் குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இன்மையை ஆதியான ஒரு சூழலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இவர்களுடைய தொடர்ந்து இவங்களுடைய செய்யக்கூடிய பரப்புரையில இந்த கருத்து இதுதான் இவங்களுடைய முதல் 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 மிகப்பெரிய கருத்து. இதை மாவீரன் பிரபாகரன் அவர்கள் இருந்திருந்தால் அவர் ஏத்துக்குவாரா?
நீங்க முதல்ல இதுக்கு பதில் சொல்லுங்க சீமானவர்களே. நீங்க முதல்ல உங்களை கட்சியை சேர்ந்தவங்க இதுக்கு பதில் சொல்லுங்க. இதுக்கு அதாவது உங்களால தாங்க இந்த தமிழ்நாட்டுக்கு பெரிய அசிங்கம், அவமானம், தலைக்குனிவு, மரியாதையே போச்சுங்க. அதாவது எட்டு கோடி மக்கள் தொகையில நாலு கோடி வாக்காளர்கள்ல ஒரு ஒரு கோடிக்கு மேல, அதாவது முப்பது சதவீதம் வாக்குகள் உடைய பிற மொழி பேசக்கூடிய, அதாவது உங்களால் பிற மொழி பேசக்கூடியவர்கள் என்று அடையாளப்படுத்தக்கூடியவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எல்லாரோடும் எல்லாரோடும் இணக்கமா இருந்து எல்லா கட்சிகளுக்கும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாக்குகள் அளித்து அவங்க இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. கட்சிகள் தான் இந்த மக்களுக்கு இவ்வளவு வாக்கு வங்கி இருக்கு, இவங்களை ரெப்ரசன்ட் பண்ணி ஒரு அமைச்சர் கொடுப்போம், ரெண்டு அமைச்சர் கொடுப்போம்னு சொல்லி கட்சிகள் தான் போட்டி போட்டுட்டு அமைச்சர்கள் கொடுக்குறாங்க. அதுக்கு கீழே உள்ள அந்த சமுதாயத்து மக்களை பார்த்தீங்கன்னு சொன்னா அவன் வேலை உண்டு அவன் உண்டு, சம்பாதிக்கிறோமா, வீடை பார்க்குறோமா, பொழைக்கிறோமா, வருமானத்துக்கு என்ன வழி அப்படின்னு அன்றாட காட்சிகளா அவன் வாழ்நாள் முழுக்க சாதுவா மேலும் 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 வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவனுடைய பொருளாதாரத்தை எப்படி வலுப்படுத்துறதுன்னு தெரியாம அவன் ஜீவனை விட்டு அங்க போய் உழைச்சி இங்க போய் உழைச்சி எந்த இடத்துலையும் அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சின்ன ஒரு சின்னதாக கூட அவன் மேல ஒரு வழக்கு இருக்காது, எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் போக மாட்டான். அவன் நம்மளுடைய தமிழ், நம்மளுடைய மொழி, இந்த தமிழ் தேசத்துக்கு நம்ம உழைச்சி இந்த தேசத்தை மேலே கொண்டு வரணுன்ற எண்ணத்தை தவிர மாற்று மொழி பேசக்கூடியவங்களுக்கு எந்த விதமான எண்ணமும் கிடையாது. குறிப்பா நீங்க தெலுங்கர்னு அழைக்கக்கூடிய சமுதாயத்தை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், ஏன்னா மற்றவங்களை பத்தின நிலைப்பாட்டை என்னால் சொல்ல முடியாது. ஆனால் நீங்க குறிப்பா, ஏன்னா எல்லாரோடையும் இணக்கமா பழகி ஒன்று மண்ணா பழகி இப்போ வந்து மிகப்பெரிய பிரிவினை ஏற்படுத்தி, ஏன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த கருத்து நிறைய நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய தம்பிகளுக்கே ஒரு தெளிவான புரிதல் இல்லை. யாரெல்லாம் அவர் தமிழர் இல்லைன்னு சொல்றாரு, அதாவது கொஞ்சம் நீங்க முன்னாடி போனீங்கன்னா பெரியார் அவர்கள் தமிழர் கிடையாதான், அண்ணா அவர் தமிழர் கிடையாது, கலைஞர் கிடையாது, எம்ஜிஆர் கிடையாது, ஜெயலலிதா அம்மா அவங்க கிடையாது, ஸ்டாலின் கிடையாது, உதயநிதி கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் போணுச்சுன்னு சொன்னா காமராஜர் நம்ம நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தார், எடப்பாடி ஐயா இருந்தாங்க, ஓபிஎஸ் இருந்தாங்க. இவங்களையுமே வந்து இவருடைய சுய நலத்துக்காக நாளைக்கு இவங்களையும் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி இல்லைன்னு கூட சொல்லக்கூட வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் கேட்கிறேன், இந்த கட்சிக்கு வாக்களித்த, இல்லை இந்த கட்சியோட கூட்டணி வைக்கணும், நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி வைக்கணும், இல்லை நாம் தமிழர் கட்சிக்கு நான் வாக்களிச்சேன் அப்படின்ற மக்களை பார்த்து நான் கேட்கிறேன், நீங்க இந்த கருத்தை இவங்க முன்னிறுத்தி தான் செயல்பட்டு இருக்காங்கன்ற புரிதல் இருக்கா? உங்களுடைய நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிறைய பேர்த்துக்குமே இந்த புரிதல் இல்லை. இதுதான் எங்க கட்சியினுடைய கொள்கையா? அப்படி கிடையாது. நம்ம எல்லாம் ஒன்னா தானே பழகிட்டு இருக்கோம். இது இந்தியா தானே, இந்திய அரசியலமைப்பு சட்டம் தானே. அப்படி இருக்கிறப்போ எப்படி வந்து இதை எங்க தலைவர் சொல்லவே கிடையாதுன்ற அளவுக்கு இதை நீங்க ஒரு மறைமுகமா மறைமுகமா நீங்க வந்து இதை பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு உளவியல் போர் நீங்க எங்கள் மீது தொடுத்து உள்ளீர்கள் அப்படின்றது என் மக்களுக்கே நிறைய பேருக்கு தெரியாது. இவன் ஆ சூப்பரா பேசுறாரியா, அப்படி பேசுறாரியா, இப்படி பேசுறாரியா, நீங்க நீங்க பண்ணிட்டு இருக்க விஷயங்கள் எல்லாம் அப்பட்டமா வெளிப்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த விஷயத்தை நாங்கள் செஞ்சிட்டு இருக்கோம். லட்சக்கணக்கான இளைஞர்களை வந்து இந்த கருத்தை நான் எடுத்து சொல்லி அவங்கள சரியா வழி நடத்திட்டு இருக்கேன். நான் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த பிறமொழி பேசக்கூடியவர்கள், உங்களால் தெலுங்கர் என்று அழைக்கக்கூடிய என்னை எங்களை போன்ற மக்கள், கன்னடர்கள், மலையாளம் பேசக்கூடிய மக்கள், அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் உருது பேசக்கூடிய இஸ்லாமியர்கள், அது போல சௌராசா பேசக்கூடிய மக்கள், இவங்க ஹிந்தி பேசக்கூடியவங்க எடுத்துக்கோங்க, யாரை வேணா எடுத்துக்கோங்க, இவங்க எல்லாருக்குமே இங்க வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் தர குடி போல நாளைக்கு இங்க ஓட்டுரிமை இவங்களுக்கு இல்லாம கூட செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதை தான் அவருடைய கொள்கை. இந்த கொள்கையை ஏற்றுட்டு நீங்க அவங்க ஓட்டு போடுறீங்களா? நான் மக்களை பார்த்து கேட்கிறேன், இந்த கொள்கையை ஏற்றுட்டு நீங்க அவங்க ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்களா? இது அவருடைய கொள்கைன்றது உங்களுக்கு தெரியுமா? எப்படி ஒரு ஜாதியை பத்தி தப்பா பேசணும்னா நம்ம மீது வழக்கு பாயுதோ அது மாதிரி மொழி பிரிவினை பேசி மிகப்பெரிய பிளவு, எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும் தெரியுமா? இதனால இவர் செஞ்சிட்டு இருக்க வேலையை வந்து இவர் இன்னும் இன்னும் அதிகமாக்குனா மிகப்பெரிய அளவுக்கு பூகம்பம் மாதிரியான பெரிய விளைவுகள் வெடிக்கும். இதை எந்த அரசியல் கட்சியாவது கேட்குறீங்களா? திமுகவை எவ்வளவு தூரம் தினந்தோறும் பேசுறாரு, நாம ஒன்றும் கிடையாது, அவங்க பதில் பேசலை, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நமக்கு ஒரு வலுவான ஆளுக தான் நம்ம எதிர்த்து பேசணும் அப்படின்னு நீங்க வந்து கம்பேர் பண்ணி இவரை பத்தி நீங்க பேசுறது இல்லைன்னு வச்சுக்குவோம். உங்களுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த திராவிட இயக்கம் அவர் இது கி வீரமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில இடங்களில் பேசுகிறாரு. திரு சுவ வீரபாண்டியன் திராவிடர் இயக்கம் தமிழர் அமைப்பு அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவி வந்து இப்போ நிறைய இடங்கள்ல கலைஞரை வந்து இவர் தவறுதலாக பேசுகிறாருன்னு பேசுகிறாரு. ஒன்றும் இல்லைங்க, எல்லா கட்சிகள்கிட்டுமே நான் கேட்குறேன், திமுக இருக்கட்டும், அண்ணா திமுக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், எல்லாருக்குமே நான் சொல்கிறது என்னன்னா, நான் எங்கள் தரப்புல இருந்து நாங்கள் கேட்குறது என்னன்னா, இப்போ நீங்கள் அண்ணா திமுக எடுத்துக்கோங்க, அண்ணா தமிழர் இல்லை, இவர் சொல்றாரு அண்ணா தமிழர் இல்லைங்க, எம்ஜிஆர் தமிழர் இல்லை, ஏடிஎம் அம்மா ஜெயலலிதா அவர்கள் தமிழர் இல்லை, இதெல்லாம் ஏத்துக்கிறீங்களா? இதெல்லாம் ஏத்துக்கிறீங்களா? இல்லை உங்களுக்கு இதை ஏத்துக்கிட்டு இதை ஓகேன்னு சொன்னாதான் நீங்க அவங்க கூட கூட்டணி போகவே முடியும். ஏன்னா இவங்க யாரையுமே அவர் தமிழரா ஏத்துக்கல. நீங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எப்படி அவங்க கூட கூட்ட கூட்டு கூட்டணி அமைக்க முடியும்? அதே மாதிரி பாஜகவை கேட்கிறேன், அதாவது காங்கிரஸ் தனி விஷயம். ஏன்னா நீங்க வந்து ராஜீவ் காந்தி அவர்களை வந்து கொன்னதே நாங்கள் தான். ஏன்னா பிரபாகரன் அவங்களுடைய அமைப்பு விடுதலை புலிகள் ஏத்துக்காத ஒரு விஷயத்தை கூட இவர் நாங்க தான் கொன்னோன்னு சொல்ற அளவுக்கு அவங்களுக்கான ஒரு குரலா பேசி மிகப்பெரிய ஒரு விஷயத்த வந்து மேடையிலே பேசி ஒரு ச இது தேர்தல் பரப்புரையில வந்து அவர் இந்த மாதிரி பேசினார். காங்கிரஸ் வந்து நிச்சயமாக இவங்களை வந்து எங்கேயுமே இணைச்சிக்கிறதுக்கு விரும்பாது அப்படின்றதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. அதே போல பாஜகவை கேட்கிறேன், கடைசி இருந்து பின்னாடி கூடி போவோங்க நம்ம. இந்த இப்போ ஏர் ஷோ சென்னையில் நடந்துச்சு பார்த்தீங்களா, அதில் பறந்த ரஃபேல் விமானங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்சிடமிருந்து வாங்கப்பட்டது. இதை எப்படி இந்திய போர் இந்திய விமான இது சாகசங்களோடு சேர்க்க முடியும் அப்படின்னு கேட்கிறாரு. லட்டு வந்து பால்ல இருந்து வரக்கூடிய கொழுப்பு, அதாவது நெய்யை ஊத்துனா ஒத்துப்பீங்க, விலங்குகளுடைய கொழுப்பு ஊத்தி லட்டு செஞ்சா ஏன் ஒத்துக்க மாட்டீங்க? நான் எதுனாலும் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவுக்கு திருப்பதி கோயிலை பத்தியே அவர் வந்து அந்த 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 ஒரு முறையை வந்து தப்பு அப்படின்றதையே அவர் ஏத்துக்கல. எங்க ஏன் நான் பயிற்சி பண்ண துப்பாக்கி மாதிரி இந்தியாவிலேயே துப்பாக்கி கிடையாதுன்னு சொல்றாரு. நீங்க யாவுன்னு சொன்னா இந்தியன் ஆர்மியை சொல்றாரு, நீங்க பாகிஸ்தானா உடனே சண்டைக்கு கிளம்பிடுறீங்க, சைனானா வாயை பத்திட்டு உட்காடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. எப்படி இப்படி இவர் பேசிட்டே இருக்கிறாரு, எப்படி நீங்க அனுமதிக்கிறீங்க? உங்க தரப்புல இருந்து நீங்க என்னதான் உங்களுடைய கால்குலேஷன், என்ன ஸ்ட்ராட்டஜி? இவர் கூட நீங்க இணக்கமா போறீங்க அப்படின்னு சொன்னா இப்ப கூட ஒண்ணும் இல்லை. நேத்து இந்த பொதிகை டிவியினுடைய அந்த டிடி தமிழ் அதனுடைய அந்த ஹிந்தி மாதம் அதனுடைய நிறைவு விழா அதுக்கு போய் அங்க வந்து இந்த தமிழ் தாய் வாழ்த்து பாடினதுல ஒரு தவறு வருது. அது பத்தின ஒரு விவாதத்தை ஒரு யூடியூப் சேனல் நடத்துறாங்க. அதுல திரு பாண்டியா அவர்கள் கலந்துக்கிறாரு. அங்க வந்துட்டு சீமானுக்கு முட்டு கொடுத்து சீமானை வந்து ஆதரவா, சீமானுடைய கருத்தியலுக்கு ஆதரவா அங்க உட்காந்து பேசிட்டு இருக்காரு. என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? நாங்க எதுவுமே பேச மாட்டோம், நாங்க கண்டுக்கவே மாட்டோம், எதுவுமே இதுல இது கிடையாது அப்படின்னா எல்லா கட்சிகளுக்கும் சொல்றேன், தேமுதிகவா இருக்கட்டும் மதிமுகவா இருக்கட்டும், மிக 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 பெரிய அளவுக்கு இந்த மானுடத்தின் எதிரி, மானுடத்தின் எதிரி, மனித குல எதிரி, தமிழ்நாட்டை ரெண்டா மூணா உடைக்க திட்டம் போட்டு மிகப்பெரிய கலவர பூமியா மாத்துறதுக்கு தயாராயிட்டு இருக்க கட்சி தான் நாம் தமிழர் கட்சி, சீமானும். இத நீங்க ஏத்துக்கிறீங்களா அப்படின்றது தான் என்னுடைய கேள்வி, இந்த காணொலியுடைய கேள்வியும் கூட. இந்த கட்சிகளுக்கும் நான் கேட்கறது என்னன்னா, இதை ஏத்துக்கிட்டு இந்த மாதிரியான இவருடைய கொள்கை இதுதான், இவர் இதை தான் முன்னிறுத்தி தான் இவர் வேலை பார்க்குறாரு. இவர் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கீங்க, ஆஹா வடிவேல் காமெடி பேசுறாரு, நல்லா சிரிப்பு வருது, எவ்வளவுதான் இருந்தாலும் மூச்சு விடாம பேசுறாரு, ரெண்டு மணி நேரம் பேசுறாரு, மூணு மணி நேரம் பேசுறாரு. இல்லைங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எங்கேயாவது இவர் மணல் கொள்ளை நடக்கிற இடத்துல போய் உக்காந்து போராட்டம் நடத்தி மணல் அள்ளுவதை நிறுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லி போராடி இருக்காரா?
வாய் சவடால் எங்கேயாவது பேசுவார், வந்துருவார். இயற்கை வளங்களாக இருக்கட்டும், கனிம வளங்களாக இருக்கட்டும், மலைகளை உடைக்கிறதா இருக்கட்டும், டாஸ்மார்க்காக இருக்கட்டும், கேட்டால் எங்களுக்கு ஆட்சியை கொடுங்க நான் செஞ்சு காட்டுறேன் பாரு. முதல்ல நீங்கள் உங்கள் மேலே உங்கள் கட்சியை சேர்ந்தவங்களும் பொதுமக்களுமே சொல்கிறாங்க, எல்லா இடங்கள்லையும் இவங்க வந்து இவங்க தோதுக்கு தகுந்த மாதிரி பரம்பூர் விமான நிலையம்னா அதுக்கு ஒரு இது. இப்போ சாம்சங் பிரச்சனையில் வந்து என்ன சொல்கிறீங்க, ஸ்டாலினை வந்து இந்தியாவுக்கே புரோக்கர், மோடி அவர்களை என்ன சொல்றீங்க, பாரத பிரதமரை இன்டர்நேஷனல் புரோக்கர். எல்லா கட்சிகளும் இதெல்லாம் கேட்டுட்டு என்னைக்காவது இவருடைய வாக்கு வங்கி உதவும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? முதல்ல இந்த முகத்திரைய கிழிச்சு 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 எரியறதுக்கு தான் இந்த காணொலியே. என்ன அப்படின்னா இவருடைய கொள்கை என்னன்னு மக்களாகிய நீங்க புரிஞ்சுக்கோங்க. இவர் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தின் பிரகாரம் யாருமே தமிழர் இல்லை. இவங்க யாருமே இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இரண்டாம் தர குடிமகளை போல குடிமக்களை போல வாழக்கூடிய அதிகாரம் தான் இருக்கு அப்படின்ற விஷயத்த சொல்லி தான் வரார். ரீசண்டா ஒரு அருந்ததியர் பட்டியல் இடத்துல இருக்கக்கூடிய அருந்ததியர் சமுதாயத்திலிருந்து வந்த எல் முருகன் மத்திய இணையமைச்சரையே இவர் என்ன சொல்றாருன்னா, இவர் தமிழர் அல்லாதோர், இவர் தமிழர் இல்லாதவங்களுக்கு ஏன் பிஜேபியில் இந்த மாதிரியான அமைச்சர் பதவி கொடுக்குறீங்கன்னு சொல்லி அங்க மிகப்பெரிய பிரளயத்தை ஏற்படுத்துறாரு. இவரை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கருத்து, மக்களிடத்தை பார்த்து நான் கேட்கறது, தயவு செஞ்சு இந்த கருத்தை நீங்க ஏத்துக்கிறீங்கன்னா மட்டும் நீங்க வாக்களிங்க, இல்லைன்னா இப்பயாவது புரியுதா இவர் யாருன்னு? பெரிய அளவுக்கு பூகம்பத்தை, பெரிய பெரிய பிரச்சனைகளை இந்த தமிழ்நாட்டில் உருவாக்குவதற்காக மட்டுமே உள்ளவர் தான் இவர். இவர் ஒரு சாடிஸ்டுங்க, இவர் ஒரு சாடிஸ்ட். என்ன தெரியுமா, தன்னுடைய கட்சியினுடைய சக பேச்சாளர்கள் பேசுறப்பயே சிறப்பா பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்க. இவருடைய பாடி லாங்குவேஜை பார்த்துருக்கீங்களா? உடல் மொழியை இங்கிட்டு திரும்பி பார்த்து அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ணுவாரு, எதையாவது எழுதி காட்டி இப்படி பேசுவாரு, இங்கிட்டு பார்ப்பாரு, அங்கிட்டு பார்ப்பாரு, எதையோ ஒன்றை செஞ்சு அடுத்து அந்த கூட்டத்தில் வந்து அந்த ஆளை ஏற்றவே மாட்டார். இந்த மாதிரியான இவருக்கு கீழ்ப்படிந்து இன்செக்யூர் ஃபீலிங் வாங்க, காம்ப்ளெக்ஸ், மிகப்பெரிய தாழ்வு மனப்பான்மையோடு இருக்கக்கூடிய நபர் இவர். இவரை பொறுத்த வரைக்கும் விக்கிரவாண்டியில டெபாசிட் வாங்கல, இதே தான் தொடரணும், தொடரும். இனிமேல் உங்களுடைய வாக்கு சதவீதம் சரிஞ்சு போகும். மக்கள் இடத்துல இந்த விஷயத்த இவர் இதுதான் இவருடைய கொள்கைன்னு புரிஞ்சுக்கோங்க. அவர் ஏதோ மணல் மாஃபியாவை பத்தி ஏதோ ஒரு ரெண்டு வார்த்தைகள் பேசுறாரு, ஏதோ கனிம வளம் கொள்ளை, நான் வந்தா இப்படி ஆக்குவேன் அப்படி ஆக்குவேன்னு சொல்லி இவர் பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு மயங்கி வாக்களிக்கிறீங்க. ஆனா இவர் மிகப்பெரிய ஒரு கொள்கையை கூட எடுத்துட்டு வராரு. அதுதான் இது. நீங்க இங்க வாழலாம், ஆனா நீங்க இங்க ஆளக்கூடாது. எதை ஒரு வார்டு கவுன்சிலர் கூட நீங்க ஆகக்கூடாது. நீங்க அப்படின்னா என்ன ஆகும்? பெரிய பிரச்சனை வருமா? இதை உருவாக்குறது தாங்க இவருடைய வேலையை. நாம் தமிழர்ல என் கூட அதாவது இப்போ நாம் தமிழரில் பயணிக்கக்கூடிய என் கூட படித்த என் நண்பர்களுக்கே அதெல்லாம் அவர் சொல்லிட்டு போறார், விட்டுரு இதை, அது வந்து பார்த்துக்கலாம். அப்போ நீங்கள் இவங்களோட சேர்ந்து பயணிக்கிறீங்கன்னா முதல்ல எங்களுடைய எதிரியே நீங்கள் தான். எங்களுடைய ஒட்டுமொத்த முப்பதுக்கும் மேற்பட்ட சதவீத வாக்குகளை நீங்கள் இழக்க நேரிடும். எந்த இடத்துலையும் இந்த கட்சியோட கூட்டணி யாருமே வைக்காதீங்க. அப்படி வச்சீங்கன்னு சொன்னால், ஏன்னா எங்களுக்கு வந்து இப்போ ஒரு இடத்துல போகிறோம், என் வீட்டு பெண் பெண்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அவன் ஈஸியாக பண்ணணும்னு நினைக்கிறான். ஏன்னா இவங்க இந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க கிடையாது, இவங்களுக்கு யாரும் ஆதரவு கிடையாது அப்படின்னு அசால்ட்டாக ஒரு அப்ரோச் பண்ணுறான். இது மாவட்டம் தோறும், தாலுக்கா தோறும், தினந்தோறும் எங்கள் இடத்துல உட்காந்து பார்த்தா தான் எவ்வளவு பிரச்சனைகளை நாங்கள் சந்திச்சுட்டு இருக்கோம்னு புரியும். ஆக மக்கள்கிட்ட இந்த நாம் தமிழரை வளைச்சு துடைச்சு இந்த தமிழ்நாட்டை விட்டு இந்த கொள்கையோடு இருக்கக்கூடியவங்களை வெளியே தூக்கி எறிகிறது தான் நம்மளுடைய முக்கியமான வேலை. ஆக கட்சிகளும் இவர்களோடு வா சேரக்கூடாது. சேர்ந்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு டூ ப்ளஸ் டூ ஃபோர் அப்படின்னு நினச்சி சேர்ந்தீங்கன்னா டூ ப்ளஸ் டூ ஒன்று இல்லை சைவரில் தான் போய் நிற்கும். நீங்கள் எந்த இடத்துலையுமே வந்து இவருடைய, ஏன்னா அவங்களுடைய மூச்சுக்கு மூச்சு தலைவர்னு சொல்லக்கூடிய பிரபாகரனே இந்த கருத்தை ஏற்றுக்குவாரா? நீங்கள் சொல்லுங்கள். எம்ஜிஆரை தமிழர் இல்லை, நீ இந்த நாட்டை விட்டு போ, தெலுங்கானா போ, ஆந்திரா போ, இல்லை நீ மலையாளினா நீ வந்து கேரளா போ, இல்லைன்னா நீ வந்து க கர்நாடகா போ அப்படின்னு இங்கே காலங்காலமாக வாழ்ந்து இங்கேயே பிறந்து தமிழை உயிராக நேசித்து என் தாய்மொழி தமிழ்னு வாழ்ந்துட்டு இருக்கவங்கள நீ இப்படி நடத்தின அப்படின்ற இந்த கொள்கையை மாவீரன் ஏற்றுப்பாரா? ஒரு துளி கூட சைபர் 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 ஒன்று பர்சன்டேஜ் கூட யாருமே அந்த அமைப்பை சேர்ந்தவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. அதன் வழி தோன்றல் தான் நான், அவர் தான் என்னோட தலைவர் அப்படின்னு நீங்கள் சொல்கிறப்போ நீங்கள் வந்து இந்த கருத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கைவிடுங்க. முதல்ல இதை பேசுகிறத நிறுத்துங்க. இந்த கருத்தை நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் என்னைக்கு சொல்கிறீங்களோ அன்னைக்கு தான் நாங்கள் விடுவோம். நான் பர்சனலாக விடவே மாட்டேன். லட்சக்கணக்கான இளைஞர்கள் என் பின்னாடி இருக்கிறாங்க. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அன்பு உறவுகளே, தமிழ் சொந்தங்களே, எப்படி வேணால் இருக்கட்டும், தமிழர் இல்லை தெலுங்கர் எப்படி வேணால் வச்சுக்கோங்க. ஆனால் இவர் நமக்கு இடையில வந்து நீங்கள் பார்க்குறீங்கல்ல, எந்த இடத்துலையாவது நம்மளால் ஏதாவது ஒரு சிறு பிரச்சனைகள் வந்தது உண்டா? வாழ்கிற இடம் இருக்கிற இடம் தெரியாமல் வாழ்ந்துட்டு இருக்கோம். இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் சிறப்பாக கதை சொல்லக்கூடியவர் தான் சிறப்பாக பேச்சு திறமை உள்ளக்கூடியவர், சிறப்பாக கதை சொல்லக்கூடியவர்களுக்கான உலகம் அப்படின்னு சொல்லுது. ரீசண்டாக கூட ஒரு செய்தித்தாளில் இதெல்லாம் நான் படித்தேன். அப்படி இருக்கிறப்போ சிறப்பாக அழகா இல்லாததை இட்டு கட்டி ஒரு கதை சொல்கிறாங்க. எல்லா தலைமைச் செயலர் சென்னையில் தலைமைச் செயலகத்தில், அதுபோல் அரசியலில் எல்லாமே இவங்க தான் இருக்காங்க, இவங்க தான் வந்து இப்படி இந்த நாட்டை அழிச்சாங்க, என்னென்னமோ பேசுகிறாங்க. இருக்கிற இடம் தெரியாமல் அவன் பாட்டுக்கு வாழ்ந்துட்டு பேசாமல் இவ்வளோ பெரிய வாக்கு வங்கி இருந்தும் அட்ரஸ் இல்லாமல் அவன் பாட்டுக்கு சாதுவாக வாழ்ந்துட்டு இருக்கான். இந்த அமைச்சர்களை வச்சு கனெக்ட் பண்ணி இந்த சமுதாயம் இவ்வளோ பேர் வந்து ரெப்ரசன்டேஷன் இருக்கிறாங்கன்னு பேசுகிறத விடுங்க. எங்களுக்கெல்லாம் அப்படி எதுவுமே தெரியாது. அவங்களும் யாரும் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய குரலாக யாரும் பேசுனதும் இல்லை. எங்களுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் எங்கள் வேலை உண்டு, எங்களுக்கான குடும்பத்தினுடைய இதை நோக்கி நாங்கள் போயிட்டுருக்குமே தவிர்த்து, வளர்ச்சியை நோக்கி போயிட்டுருக்குமே தவிர்த்து எந்த விதமான சிந்தனையும் இல்லை, பிரிவினைவாதம் எங்கள் மனசுலையும் இல்லை. நாங்கள் பாட்டுக்கு இருக்கிறோம். எங்களை இவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியேற்றுறதும், எங்களை இரண்டாம் தர குடிமகன் போல நடத்துறதும், எங்களுக்கு ஓட்டு உரிமை இல்லாத மாதிரி கொண்டு போகிற திசையை நோக்கி தான் இவருடைய பயணம். இதுவே இவருடைய கொள்கை. இதை ஏற்றுக்கிறீங்களா அப்படின்றத வச்சு நீங்கள் தீர்மானிங்க இவருக்கு வாக்களிக்கிறதும் இல்லை கட்சிகள் இவரோடு இணைஞ்சு கூட்டணி வச்சு பயணிக்கிறதும். இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் தீர்மானிக்கணும். இது போன்ற வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள். நிறைய நம்மளுடைய சொந்தங்கள் நிறைய பேருக்கு பகிர்ந்து அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி கேளுங்க. நம்மளுடைய அடுத்தடுத்த காணொலியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.